பண்டைய பாரம்பரியமிக்க தேசமான இந்தியாவின் முதலீட்டு சூழல் தற்போது நம்பிக்கைக்கு உரியதாக உள்ளதால் அந்நாட்டில் முதலீடு செய்வதாக முன்னணி இந்திய அமெரிக்க தொழில்நுட்ப வல்லுநரும் முதலீட்டாளருமான balaji ஸ்ரீனிவாசன் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். இந்தியாவில் முதலீடு செய்வதன் மூலம் பாரதத்தை கட்டி எழுப்ப உதவுவதாக தெரிவித்த balaji ஸ்ரீனிவாசன், வலுவான மற்றும் தன்னிறைவு பெற்ற இந்தியாவால் தான் உலகத்திற்கு நன்மை என்றும் நாட்டின் வளர்ச்சியில் அதற்கான திறனை காண்பதாகவும் தெரிவித்திருந்தார். ஏன் இந்தியாவிலும் இந்தியர்களிடமும் முதலீடு செய்கிறார் என்பது குறித்த balaji ஸ்ரீனிவாசனின் பதிவுக்கு பிரதமர் மோடி உலக நாடுகள் இந்தியாவில் முதலீடு செய்வதை வரவேற்பதாகவும் இந்தியா ஒருபோதும் ஏமாற்றாது என்றும் நம்பிக்கை தெரிவித்திருந்தார். இந்தியாவில் எக்ஸ் தளத்திற்கு மாற்றாக கூ என்ற மைக்ரோ பிளாக்கிங் தளத்திற்கு நேவல் ரவிகாந்துடன் இணைந்து முதலீடு செய்திருந்தார் balaji ஸ்ரீனிவாசன். எக்ஸ் தளத்தில் balaji ஸ்ரீனிவாசனை 10 லட்சத்திற்கும் அதிகமானோர் பின்தொடர்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்த மருத்துவரின் மகனான balaji ஸ்ரீனிவாசன் ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தில் மின் பொறியியலில் BS, MS மற்றும் PhD பட்டங்களையும் ஸ்டான்ஃபோர்டிலிருந்து வேதியியல் பொறியியலில் MS பட்டத்தையும் பெற்றார். அமெரிக்க தொழில் முனைவோராகவும் முதலீட்டாளருமாக விளங்கும் balaji ஸ்ரீனிவாசன் கவுன்சில் நிறுவனத்தின் இணை நிறுவனராக இருந்தார். பிறகு கிரிப்டோ கரன்சிக்கான பங்குச் சந்தையான காயின்பேஸ் நிறுவனத்தின் தலைமை தொழில்நுட்ப அதிகாரியாக பணியாற்றினார். அதன் பின் உலக புகழ்பெற்ற மூலதன நிறுவனமான ஆண்ட்ரிசன் ஹெரோவிட்ஸின் முக்கிய பொது பங்குதாரராகவும் இருந்தார். 2022ஆம் ஆண்டில் the network state how to start a new country என்ற தலைப்பில் balaji ஸ்ரீனிவாசன் ஒரு நூலை எழுதி வெளியிட்டார். network state என்பது ஒரு புதிய நாட்டின் அடித்தளத்தை உருவாக்க முயற்சி செய்கிறது. நிர்வாகத்துறையில் ஒரு புரட்சிகரமான யோசனையை முன்வைக்கிறது. ஏற்கனவே உள்ள நாடுகளின் தேசியவாதத்திற்கும் அரசு முறைகளுக்கும் சவால் விடுகிறது. ஆன்லைனில் ஒரு சமூகமாக சேர்ந்து நிதி திரட்டி இறையாண்மை கொண்ட நிறுவனங்களாக மாறும் திட்டத்தை முன்வைக்கிறது. network நாடுகள் என்று அழைக்கப்படும் உலகளாவிய பரந்த தேசத்தை உருவாக்க வழிகாட்டுகிறது. முதலில் டிஜிட்டல் முறையிலும் பின்னர் நிஜ உலகிலும் ஒரு புதிய நாட்டை எவ்வாறு தொடங்குவது என்பதற்கு சிறந்த வழிகாட்டியாக இந்த நூல் உள்ளதாக கூறப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக 2024ஆம் ஆண்டு network நாடுகளை வளர்ப்பதில் ஆர்வமுள்ளவர்களுக்கான பள்ளியை balaji ஸ்ரீனிவாசன் தொடங்கினார். மலேசியாவின் ஜோகூரில் உள்ள ஃபாரஸ்ட் சிட்டியில் அமைந்துள்ள இந்த பள்ளியில் ஆரம்பத்தில் 150 பேர்கள் மட்டுமே சேர்ந்தார்கள். இந்த பள்ளியில் சேர 3 முக்கிய தகுதிகள் தேவை. மேற்கத்திய வாழ்வியல் நடைமுறைகளையும் மதிப்புகளையும் பின்பற்ற வேண்டும். பிட்காயின் அமெரிக்க அரசின் அதிகாரப்பூர்வ வாரிசு என்று நம்ப வேண்டும்.
உலகில் தற்போதுள்ள நீதிமன்றங்கள் மற்றும் நீதிபதிகளை விடவும் AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவை முழுமையாக நம்ப வேண்டும். இவைதான் அந்த தகுதிகள். எல்லாம் சரி, network state என்ற பள்ளியில் அப்படி என்னதான் இருக்கும், என்ன சொல்லிக் கொடுக்கப்படுகிறது என்றுதானே கேட்கிறீர்கள். சமீபத்தில் network ஸ்டேட்டில் ஆர்வமுள்ளவர்களுக்கான 3 மாத நேரடி திட்டத்தில் கலந்து கொண்ட நிக் பீட்டர்சன் என்பவர் தனது இன்ஸ்டா பக்கத்தில் ஒரு வீடியோவை பதிவிட்டுள்ளார். எதிர்கால தொழில்நுட்ப தேசம் அமையப் போகும் என்பதை காட்டும் இந்த பதிவு சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. network state என்பது உலகின் சமூக, பொருளாதார மற்றும் அரசியலில் ஏற்பட போகும் தொழில்நுட்ப பரிணாமம் என்று கூறப்படுகிறது. network state ஒரு சமூக வலைப்பின்னல், ஒரு தார்மீக புதுமை, ஒரு புதிய தேசிய உணர்வாகும். அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நிறுவனரின் கீழ் கூட்டு நடவடிக்கைக்கான கட்டமைப்பு, ஒரு ஒருங்கிணைந்த கிரிப்டோ கரன்சி, ஒரு சமூக ஸ்மார்ட் ஒப்பந்தத்தால் வரையறுக்கப்பட்ட ஒருமித்த அரசு, திரள் நிதியால் உருவாக்கப்பட்ட தனித்தீவு கூட்டம், ஒரு மெய்நிகர் மூலதனம் மற்றும் ஒரு பெரிய மக்கள் தொகை, நிரந்தர வருமானம் மற்றும் ரியல் எஸ்டேட் வியாபாரம் என விரிவடையும் ஒரு மனித சங்கிலி தொடர். இந்த புதிய தொழில்நுட்ப தேசத்தின் முதுகெலும்பாக பிளாக் செயின் தொழில்நுட்பங்களும் கிரிப்டோவும் உள்ளன. இப்போது ஏன் புதிய தொழில்நுட்ப தேசம் தேவை, உலகில் சிறந்த நாடுகள் இல்லையா என்ற கேள்விக்கு balaji ஸ்ரீனிவாசன் அமெரிக்கா மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பதாகவும் சீனா மோசமான நிலையில் உள்ளதாகவும் கூறியுள்ளார். ஏற்கனவே உடைந்து இருப்பதை சரி செய்வதை விட வெற்று பலகையில் புதிதாக எழுதத் தொடங்குவது எளிது என்பது balaji ஸ்ரீனிவாசனின் கருத்து. இந்த புதிய தேசத்தை உருவாக்குவதற்காக சிங்கப்பூர் அருகே தீவு ஒன்றை balaji ஸ்ரீனிவாசன் வாங்கியுள்ளார். அங்கு network பள்ளி ஒன்றையும் தொடங்கியுள்ளார்.
Are you ready to meet your life partner, the one who truly understands your values, your culture, and your dreams? Join us this July 11th and 12th in Frankfurt am Main for a one-of-a-kind in-person matchmaking event for Hindu, Sikh, and Jain singles.